அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் பங்குனி மாதத்துடைய வளர்பிறை பஞ்சமியில் இந்த ஒரு வார்த்தையை ஒரு 108 முறை நீங்கள் சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது அனைத்துமே தீரும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் 13 சனிக்கிழமை, பங்குனி மாதத்துடைய கடைசி நாள் வளர்பிறை பஞ்சமி வருகிறது. வளர்பிறை அப்படின்னாலே பொதுவாக நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். பஞ்சமி அப்படின்னாலே பஞ்சமி நாயகியான வாராகி அன்னையை அன்றைய நாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தீர்க்கவே முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயங்களை கூட கண்டிப்பாக அம்பாள் தீர்த்து வைத்து உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. சரி, இப்ப நாளைக்கு வளர்பிறை பஞ்சமியில வாராகி அம்பாளுக்கு உங்களால முடிந்த எளிய வழிபாடை செய்யுங்க. அப்படி நீங்க செய்யும் போது நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை ஒரு 108 முறை நீங்க கண்டிப்பாக சொல்லுங்க. குங்குமம் இருந்தால் குங்குமம் வைத்து அர்ச்சனை செய்துக்கிட்டே நீங்க தாராளமா சொல்லலாம். என்ன சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். நான் இன்னொரு முறையும் சொல்றேன். ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு 108 முறை குங்குமம் இருந்து அப்படின்னா குங்குமம் வைத்து அர்ச்சனை செய்துட்டே நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். மனசில் வாராகி அம்பாளை நினைத்தபடியும் நீங்கள் சொல்லலாம். அதனால வாராகி அம்பாளுடைய படம் இருக்கணும், இல்லைன்னா வந்து சிலை இருக்கணும், அப்படி இருந்தால்தான் வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் மனசுல நினைத்தபடி நீங்கள் வாராகி அம்பாளை நினைத்து இந்த பஞ்சமி நாளில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்கை எடுத்து அதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி அந்த அகல் விளக்கை நீங்கள் வாராகி அம்பாளை நினைத்து கூட நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிந்த எளிய நெய்வேத்தியம் வைத்துக்கோங்க. வாராகி அம்பாளுக்கு ஒரு மலர் சாத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து குறைகளையும் நிச்சயமாக அம்பாள் தீர்த்து வைப்பாங்க. முழு நம்பிக்கை அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு நம்ம எந்த வழிபாடு செய்தாலும் அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. அதனால வாராகி அன்னையை முழு நம்பிக்கையோடு நம்பி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குறைகள் எதுவோ அதை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் அம்பாள் போக்கி உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நிச்சயமாக கொடுப்பாங்க.